ஹலோ மக்களே, welcome back to our channel. நான் உங்கள் மணி. நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Mani's Tasty Kitchen. இன்னைக்கு இந்த வீடியோ மூலியமா பூலோகத்தின் வைகுண்டம், தென்னிந்தியாவின் துவாரகா என்று உலக மக்களால பக்தியோடு அழைக்கப்படும் இந்த குருவாயூரப்ப தரிசிக்க உலகம் முழுவதும் லட்சக்கணக்கான பக்தர்கள் இருக்காங்க.
ஹலோ மக்களே, நான் சொல்றது உங்களுக்கு இப்போ கேட்குதான்னு எனக்கு தெரியல.
பெங்களூர்ல இருந்து குருவாயூருக்கு போகக்கூடிய எந்த விதமான டைரக்ட் ட்ரெயின் இல்லாத காரணத்தினால இப்போ நம்ம பெங்களூர்ல இருந்து thrissur வரைக்கும் போகக்கூடிய ட்ரெயின்ல தான் இன்னைக்கு நம்ம டிராவல் பண்ண போறோம். பெங்களூர்ல இருந்து thrissur வரைக்கும் டெய்லி ஆப்ரேட் ஆகிற ட்ரெயின். இதுல உங்களோட கன்வீனியன்ட்டான டைமுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட ட்ரெயினை செலக்ட் பண்ணிக்கலாம். Train number one two six double seven Bangalore மெஜஸ்டிக்ல இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் ஆப்ரேட் ஆகிற ட்ரெயின். பட் ஆனா இப்போ சின்ன சேஞ்சஸ் பண்ணி பெங்களூர் எஸ்எம்விடில இருந்து எர்ணாகுளம் வரைக்கும் ஆப்ரேட் பண்றாங்க. பெங்களூரோட எஸ்எம்விடி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து தான் இன்னைக்கு நாம நம்ம ஜேர்னியை தொடங்க போறோம். இந்த ட்ரெயின் டிராவலோட கம்ப்ளீட் vlog already நம்ம சேனல்ல இருக்கு. அந்த வீடியோட லிங்க் நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். அந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும். இப்போ நம்ம பெங்களூர்ல இருந்து thrissur வரைக்கும் ட்ரெயின் டிராவல் சார்ஜஸ் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்றாங்க. Thrissur to Guruvayur around twenty six kilometres இருக்கு. Thrissur டு guruvayur டிராவல் பண்ண எக்கச்சக்கமான டிராவலிங் ஆப்ஷன்ஸ் இருக்கு. thrissur ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வெளியே வந்தா நிறைய கார் ரெண்ட் கிடைக்கும். பட் ஆனா இந்த வாட்டி நம்ம பஸ்ல தான் டிராவல் பண்ண போறோம். இதுக்கு நம்ம thrissur பஸ் ஸ்டாண்டுக்கு தான் போகணும்னு அவசியம் இல்லை. thrissur ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து ஜஸ்ட் ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் நடந்து போனாலே போதும், லோக்கல் பஸ் ஸ்டாப் வரும். அங்க இருந்து நம்ம குருவாயூருக்கு போகக்கூடிய பஸ்ல ஏறிக்கலாம். இந்த வழியா தான் நாம thrissur ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து வந்தோம். அப்படியே நடந்து வந்தா இதுதான் லோக்கல் பஸ் ஸ்டாப். பட் ஆனா இன்னொரு பியூட்டிஃபுல்லான ஆப்ஷன் இருக்கு. thrissur டு குருவாயூருக்கு நிறைய பேசஞ்சர் ட்ரெயின்ஸ் எல்லாம் அவைலபிளா இருக்கு. பட் ஆனா நாம போன டைம்ல எந்த விதமான பேசஞ்சர் ட்ரெயின்ஸும் இல்ல. ஸோ நம்ம குருவாயூருக்கு பஸ்லயே வந்தாச்சு. இப்போ நாம பார்த்துட்டு இருக்கிறது தான் guruvayur பஸ் ஸ்டாப். இங்க இருந்து just hundred to one fifty மீட்டர்ஸ்ல guruvayur கோவில் இருக்கு. guruvayurappan கோவில் இது மகாவிஷ்ணுவின் சிறிய குழந்தை ரூபமாகும். guruvayur கோவில் ஆயிரம் வருஷத்துக்கும் பழமையான கோவில்னு நம்பப்படுது. கதைப்படி பார்த்தீங்கன்னா guruvayurappan கோவில் விக்கிரகம் ஐயாயிரம் ஆண்டுகள் பழமையான கோவில் விக்கிரகம் என்று நம்பப்படுது. guruvayurappan கோவிலுக்கு பார்த்தீங்கன்னா நாலு வாசல்கள் இருக்கு.
ஒவ்வொரு வாசல்லையும் துப்பாக்கியை வச்சிருக்க செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க. கதைப்படி துவாபர யுகம் முடியும் நேரத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் தன்னோட தெய்வீக சிலையை தன்னோட முக்கிய பக்தர்களான உத்தவன், ப்ரஹஸ்பதி, குருவுக்கும் கொடுத்தார். அவர் அந்த சிலையை புண்ணிய ஸ்தலத்தில் வச்சு வழிபட வேண்டும் என்று சொன்னார். குருவும் வாயுவும் அந்த சிலையை இப்ப இருக்கக்கூடிய குருவாயூர்ல வச்சு வணங்குனாங்க. அந்த பேர் குரு பிளஸ் வாயு பிளஸ் ஊர் மூணையும் சேர்த்து guruvayur என்று அன்று முதல் இன்று வரை அழைக்கப்படுது. கோவிலுக்குள்ள தரிசனத்துக்காக போகிறதுக்கு இரண்டு வழிகள் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்குது கோவிலோட மெயின் என்ட்ரன்ஸ். கட்டணம் இல்லாம பொது தரிசனத்துல சாமி தரிசனம் பண்றதுக்கு கோவிலுக்கு முன்பாக இருக்கக்கூடிய வாசல் வழியா நம்மள அனுமதிக்கிறாங்க. சிறப்பு தரிசனத்துக்கான கட்டணம் ஒரு நபருக்கு ஆயிரம் ரூபாய். சிறப்பு தரிசனம் கோவிலோட பின் வாசல் வழியா அனுமதிக்கிறாங்க. இன்னைக்கு முகூர்த்த நாள்னால இன்னைக்கு நிறைய திருமணங்கள் இங்க நடந்துகிட்டு இருக்கு. சுவாமி சன்னதிக்கு நேர் எதிரா சின்னதா ஒரு நாலு மணி மண்டபங்கள் இருக்கு. எதிர்ப்புற பாத்தீங்கன்னா அங்க தெரியுது பாருங்க, அங்கதான் திருமணங்கள் நடந்துகிட்டு இருக்கு. guruvayur கோவிலுக்கு நீங்க வரணும்னு நினைச்சீங்கன்னா வீக்கெண்ட்ஸை மட்டும் கவர்மெண்ட் ஹாலிடேஸ் அவாய்ட் பண்றது ரொம்பவே நல்லது. வீக் டேஸ்ல நீங்க வந்தீங்கன்னா ரொம்பவே பொறுமையா சிறப்பா சாமி தரிசனத்தை நீங்க பார்க்கலாம். guruvayur கோவில்ல இன்னொரு சிறப்பு என்னன்னா, guruvayur கோவில் குளம் இருக்கு. அங்க நம்ம குளிச்சுட்டு சாமி தரிசனம் பண்றது ரொம்பவே சிறப்புன்னு நம்பப்படுது. guruvayur கோவில் குளம் பக்கத்திலேயே ட்ரெஸ் சேஞ்சிங் ஃபெசிலிட்டிஸ் எல்லாம் இலவசமா அவைலபிளா இருக்கு. இந்த கோவில் குளம் சுவாமி சன்னதிக்கு வடக்கு பக்கமா இருக்கு. guruvayurappan தரிசனம் ரொம்பவே சிறப்பா முடிஞ்சது. அடுத்து நாம guruvayur கோவில் பக்கத்திலே இருக்க என்னென்ன கடைகள் இருக்கு, என்னென்ன கிடைக்கும் என்பது டீட்டெயிலா பார்க்கலாம். guruvayur கோவிலுக்கு போகக்கூடிய நாலு வாசல் வழியும் எல்லா விதமான பூஜை சாமான் விற்கக்கூடிய கடைகளை நீங்க பார்க்கலாம்.